திருமணமாகாமலேயே ஒருத்தர் ரொம்ப வருஷம் வாழ்ந்து வந்தாரு. அவருக்கும் தொண்ணூறு வயசு ஆயிட்டுது. அவர் தன்னுடைய மரண படுக்கையில இருந்தாரு. அவருடைய நண்பர் அவர்கிட்ட வந்து, இப்போ நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்டா நீ தப்பா எடுக்க மாட்டியேன்னு சொன்னாரு. அதுக்கு இவரு, எது வேணும்னாலும் கேளுன்னு சொன்னாரு. அதுக்கு நண்பர், நீ இதுவரைக்கும் எங்க யார்கிட்டையும் நீ ஏன் கல்யாணம் பண்ணலன்னு சொன்னதே இல்ல, இப்போ நீ கடைசி காலத்துல இருக்க, இப்பவாவது அந்த ரகசியத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முதியவர், ஆமா அது ரகசியம்தான், நான் இறக்குறதுக்கு முன்னால உன்கிட்ட சொல்றேன், கவனமா கேளு. நான் எந்த விதத்திலையும் திருமணத்துக்கோ திருமண பந்தத்துக்கோ எதிரானவன் இல்ல. உண்மைய சொல்ல போனா நான் எனக்கு எல்லா விதத்திலையும் ஒரு சிறந்த பெண் மனைவி ஆகணும்னு ரொம்ப நாள் தேடிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னாரு. உடனே நண்பர் ஆச்சரியத்தோட, இந்த பரந்து விரிஞ்ச உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் வாழும் இந்த உலகத்துல அதுலயும் பாதி பேர் பெண்களா இருக்கிற பட்சத்துல ஒரு சிறந்த பெண்ணை உன்னால கண்டுபிடிக்க முடியலையான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த முதியவர், நான் ஒரு சிறந்த பெண்மணிய கண்டுபிடிச்சேன்னு சொன்னாரு. நண்பர் சுவாரஸ்யத்தோட, அப்படியா, ரொம்ப நல்லது, அப்புறம் என்னாச்சுதுன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர், ஆனா அந்த பெண் எல்லா விதத்திலையும் சிறந்த கணவனை தேடிக்கிட்டு இருந்தான்னு சொன்னாரு. இது வேடிக்கையா இருக்குது இல்லையா? குறைவுள்ள மனுஷங்க குறையில்லாத நபர்களை தேடுறது வேடிக்கையா தான் இருக்குது. அந்த பெண்மணியும் கடைசி வரைக்கும் ஒரு சிறந்த மனிதனை கண்டுபிடிக்காம தான் தன்னுடைய உயிரை விட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல நாம குறைவுள்ளவங்க அப்படிங்கிறத நாம ஒத்துக்கிடணும். சிறப்பான பூரணமான துணைய தேடுறதை விட்டுட்டு கிறிஸ்து பூரணமாக மாற்றும் நபரை தேடணும். வெளித்தோற்றத்தை பார்க்காம கடவுளுக்கு பயந்து நடக்கும் நபரான்னு பாருங்க. சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள்னு பைபிள்லையும்.